ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போங்க. அதுலேயும் குறிப்பாக இது போன்ற மல்லிகை பொருட்களை நம்ம நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்போங்க. அதாவது நம்ம ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஒரு சில பொருட்கள் கட்டாயம் இருந்தே தீரணும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாங்க. நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த பொருளை மட்டும் அவங்க மிஸ் பண்ணவே மாட்டாங்க. மேலே இருக்கிற பட்டை மட்டும் நினச்சிக்காதீங்க, சாரி இலை மட்டும் நினச்சிக்காதீங்க, உள்ளே பாருங்கள். இதை மட்டும் வந்துட்டு அவங்க கட்டாயமாக வந்துட்டு மிஸ் பண்ணவே மாட்டாங்க. எப்போவுமே அதிகமாக வீட்டில் வாங்கி ஸ்டாக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி தான் இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை Subscribe பண்ணினா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அதிகமான வீட்டில் கவனிச்சிருந்தீங்கன்னா உப்பு இல்லைன்னா அந்த வீட்டில் வந்துட்டு கஷ்டம் வரும்னு சொல்லி உப்பை எப்போவுமே அவங்க அதிகமாக ஸ்டாக் வாங்கி வச்சுப்பாங்க. அதாவது கல்லுப்பு எப்போவுமே அதிகமாக அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏன்னா கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்தது. அப்படி மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்த கல்லுப்பை வீட்டில் கட்டாயமாக வந்துட்டு அதிகமாக வச்சிருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்கள் இது போல் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்குரிய கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அது வந்துட்டு இல்லை அப்படி கிடையாது, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு சொல்லியும் சொல்கிறாங்க. நிச்சயமாக இது எதுவுமே மூட நம்பிக்கை அப்படின்றது கிடையாதுங்க. கடவுள் என்னதான் அறிவியல் பெருசாக வளர்ந்திருந்தாலும் இங்கே ஆராய்ச்சி பண்ணுது அறிவியல், நிலாவை ஆராய்ச்சி பண்ணுது. அப்போ அந்த நிலாவை யார் உருவாக்குனது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே வருது இல்லைங்களா? பூமியை நிறைய பில்டிங்கோ நிறைய விஷயங்கள் அப்படின்றது செய்யுது பூமியில். அப்போ அந்த அறிவியல் அப்படின்றது பூமின்றதை யார் கண்டுபிடிச்சா, பூமியை யார் உருவாக்குனா, அந்த பூமி எப்படி வந்து ஆகாயத்தில் மிதந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது தெரியுமா? அதே போல் கடல், இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் நமக்கு அதிசயம்தான். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு முடியாது, ஒருத்தரால் வந்து ஒரு தனிநபரால் செய்ய முடியாத ஒரு செயல்கள். அப்போ இதெல்லாம் யார் செஞ்சது? இயற்கைன்றாங்க. அப்போ இயற்கை தான் கடவுள். சரி, ஓகேங்க, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஏன்னா ஒரு சில கேள்விகள் வருது அப்படின்றதுக்காக தான் நானும் நம்மளுடைய வந்துட்டு சேனலை பார்க்குற அனைத்து நண்பர்களும் இது போன்ற கேள்விகளை கேட்கறது கிடையாது. இது வெளியில் வரக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு சில வந்துட்டு சந்தேகம் நமக்குள்ளே வரும் இல்லைங்களா, அதற்கான புரிதலை தான் இந்த வீடியோவில் நான் சொன்னேன். சரி, இப்போ இந்த பட்டை, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இலை, பட்டை, இலை, கிராம்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏலக்காய். எங்கள் வீட்டில் எப்போவுமே சரி இதை நாங்கள் வந்து ஒருபோதும் கம்மியாகவே விட மாட்டாங்க. ஏலக்காய் நிறையா இருக்கும். ஏலக்காய் விலை உயர்ந்தது தான், இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் நிறையா வாங்கி வச்சுருவோம். எதுக்காக இதை வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தின் ரீதிப்படி இது வந்துட்டு நிறைய நல்ல பலன்களையும் நல்ல விஷயங்களையும் கொடுக்குதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்களை விரட்டி நல்ல ஆற்றல்களுடைய ஆதிக்கம் அப்படின்றத நம்ம வீட்டில் நிலைநிறுத்துது. அதனால தான் இது போன்ற பொருட்களை நம்ம வீட்டில் வைக்கிறோம். அண்டு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்களும் மறக்காமல் பார்த்துருங்க. ஒரு வீட்டில் கஷ்டமே வரக்கூடாது, எந்தவித கெட்ட ஆற்றலும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை கற்பூரத்தை வச்சு இப்படி ஒரு வழிபாடு செய்யுங்க, ஒரு ரூபா செலவு கிடையாதுங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை மறக்காமல் போய் பார்த்துருங்க. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கிறேன்னா, ஒரு இலையை எடுத்திருக்கேன். அதாவது இதை பிரியாணி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த இலையை எடுத்திருக்கேன். ஒரு பட்டை அப்படின்றதையும் எடுத்திருக்கிறேன். இது சுருள் பட்டை தேவையில்ல, இந்த மாதிரி பட்டை இருந்தாலும் உங்களுக்கு போதுமான ஒன்று தான். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு 3 கிராம்பு எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், 3 கிராம்புமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா எந்த வித உடைச்சல் இல்லாமலே இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், உடைச்சல் இல்லை. அதே போல் ஏலக்காய், ஏலக்காய் பாருங்கள், எந்த வித பிரிச்சலும் இல்லாமல் அப்படியே இருக்குது. ஏலக்காய் கிழிஞ்சு போயோ இல்லை மற்றபடி வந்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதை கொட்டியோ அப்படி ஏலக்காய் அப்படின்றது இருக்கக்கூடாது. சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்தது இங்கே பாருங்கள், இது போல் கிராம்பை நிறையா பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. மொக்கையாக ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் மொக்கையாக இருக்கக்கூடிய இதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே போல் இந்த இலையும் இருக்குது இல்லைங்களா, இந்த இலை வந்துட்டு முழுசாக இருக்கணும். ஒரு சின்ன இலையாக இருந்தாலும் முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் முழுமையாக வைக்க முடியும். இப்போ நம்ம இந்த பட்டையெல்லாம் முழுமையாக வைக்க முடியாது. அதனால் இது உடச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது வந்துட்டு எந்த இதுவும் கிடையாது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி வரலாம், அப்போ வந்துட்டு இது இப்படி இருக்குன்னா அப்போ அதுக்காக நான் போய் பெரிய பட்டையை உரிச்சு வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். எது சாத்தியமோ அதுதான் மனிதர்கள் செய்யணும். சாத்தியமில்லாத செய்ய முடியாது, அதை கடவுளும் ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா நீ சாத்தியமில்லாத ஒன்று பண்ணு, நீ கடலை ரெண்டாக பிரிச்சுக்கோ, அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்ல மாட்டார். ஆன்மீகம் அதுதான். சரி, ஓகே. இப்போ இதை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லைங்க. இது கூட வந்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா எங்கள் கல்லுப்பு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு, அதனால் அது நான் எடுத்துக்கல. கல்லுப்பு இது மேலே போட்டுக்கோங்க. இப்போ ஒரு வெள்ளை கலர் துணியை எடுத்து அதை நீங்கள் மஞ்சளில் நினச்சி அந்த துணியை கீழே வச்சு, இப்போ அந்த துணியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 பொருளையும் போட்டுருங்க, 5 பொருளையும் போட்டுருங்க கல்லுப்பு. இதை நீங்கள் வந்துட்டு அப்படியே முடிஞ்சு எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருடைய பாதம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கினாலும் சரிங்க, நீங்கள் அந்த தெய்வத்தினுடைய பாதத்துக்கு கீழே இதை வச்சிருங்க.
வச்சு கொஞ்ச நேரம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அதாவது வந்துட்டு கடவுளை நோக்கி உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, அதாவது எப்போவுமே சரிங்க, ஒரு பெத்த தாயாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குழந்தைய பார்த்த உடனே அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத தாய் கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல தான் அந்த பார்வை அப்படின்றது பெத்த தாயை பார்க்குற ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம பெத்த தாயவே பார்க்க விடாமல் நம்ம வந்துட்டு ஒரு குழந்தைக்கு என்ன பிரச்சனை அதை கண்டுபிடி அப்படின்னா அது நடக்காது. அதனால தான் சொல்கிறோம், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்துக்கான ஆவுதிகளை நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு குலதெய்வத்தினுடைய பார்வை நம்ம மேலே அடிக்கடி பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அப்போ நிச்சயமாக குலதெய்வத்துக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்றது அவங்களுக்கு தெரியுங்க. அதை அப்படியே நமக்கு கொடுத்துருவாங்க. அதனால் இது போன்ற சிறு சிறு வழிபாடுகளை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஓகே, இப்போ நம்ம இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நீங்கள் முடிஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் பாதத்தில் வச்சு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை மனதார நீங்கள் வேண்டுங்க. ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் அப்படின்றத ஏற்றிடுங்க. ஏற்றிய பிறகு அந்த விளக்கில் வந்துட்டு இந்த நீங்கள் மூட்டையாக கட்டி வச்சுருக்கீங்களே, இதை வந்துட்டு வலதுபுறம் 3 முறையும் இடதுபுறம் 3 முறையும் நீங்கள் சுற்றிட்டு இதை என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல மறைச்சி வச்சுருங்க. யாருக்கும் தெரியாமல் மேலே வச்சிடலாம், இல்லை சைடில் வேறு எங்கே வேணால் வச்சுருங்க, ஆனால் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுருங்க. ஆனால் நீங்கள் அந்த மூட்டையை தினம்தோறும் பார்க்கணுங்க. அந்த சின்னதாக கட்டி வச்சுருக்கக்கூடிய மூட்டையை தினம்தோறும் பார்த்து நீங்கள் வேண்டிக்கணும். ஒவ்வொரு தடவையும் வெளியில் போகிறீங்களா, ஒவ்வொரு தடவைனா வேலைக்காக வெளியில் போகிறீங்க, இல்லை ஒரு முக்கியமான வந்துட்டு ஒரு முக்கிய சில முக்கிய காரியங்களுக்காக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ தாராளமாக நீங்கள் அதை பார்த்து மனதில் நீங்கள் வேண்டிக்கிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா, அதாவது வெளியில் போனீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் போகிற காரியம் அப்படின்றது வெற்றி தாங்க. நிச்சயமாக வெற்றி தான். இதனால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். பண வரவு வருவதற்கான சூழ்நிலைகள் கூடவே சேர்ந்து அதிகரிக்கும். ஏன்னா இவை அனைத்தும் மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்தது. மகாலட்சுமி தாயார் கடல்ல இருந்து வந்தவங்க. வாசனை நிறைந்த பொருட்களை மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு படைச்சிங்க. இன்னும் இது கூட நீங்கள் மல்லிகைப்பூலாம் வச்சு படைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் மனம் குளிர்ந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பார். அதாவது நியாயமாக இருப்பினும் நிறைவேற்றி வைப்பார். ஒரு சிலர்லாம் தவறான புரிதல் இருக்குது. நான் கடவுளுக்கு இதை வச்சுட்டு நான் வந்துட்டு அடுத்தவங்க கெட்டு போயிடணும், எனக்கு பணம் வரக்கூடாதுன்னு பணம் வரணும்னு வேண்ட மாட்டேன், அவனுக்கு பணம் வரக்கூடாதுன்னு வேண்டுவேன், அது நடத்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் தவறு. ஆன்மீகத்தோடைய சூட்சமத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மீகம் உங்களுக்குன்னு வேண்டுங்க. அதே போல் மற்றவங்க கெட்டு போகணும்னு தயவு செஞ்சு வேண்டிடாதீங்க. அது உங்களுக்கே வந்துட்டு ஒரு நாள் ஆபத்தாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த பதிவோட இறுதிக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே 3லேருந்து 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.